அன்புள்ள நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சோழ நாட்டான். இந்த காராமுள்ளு செடி இருக்குது பாருங்கள். இந்த காராமுள்ளு செடி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கும் இப்போ கொம்பு தேனீக்கள் வந்து கூ தேன் எடுத்துகிட்ருக்கு. ரொம்ப குட்டியாக இருக்கிறது அப்படின்றதுனால உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? எத்தனை ஈக்கள் இருக்குது பாருங்கள். ஒரு சின்னூண்டு இதில் எத்தனை ஈக்கள் இருக்குது பாருங்கள். இது மாதிரி இந்த செடி ஃபுல்லாக இருக்குது. இந்த செடி ஃபுல்லாக இருக்குது. இப்போ லேசாக ஆட்டுறேன், எப்படி கத்துதுன்னு மட்டும் பாருங்கள். சத்தத்தை கேட்டிங்களா? எப்படி இருக்குது பாருங்கள். இயற்கையாக வந்து தேன் குடிச்சிட்டு சூப்பராக வாழுதுங்க பாருங்கள்.